இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ச்சியா போகுது சார், அது எப்போ சார்?
நேற்று கூட பேசியிருக்கோங்க. ஒரு ஈவினிங் ஒரு நாலரை மணி வரைக்கும் கூட பாவம் அவங்களும் சாப்பிடலாம், நம்ம அதிகாரிகளும் சாப்பிடலாம், ரெண்டு பேருமே உட்காந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து ஏன்னா இப்போ சம வேலைக்கு சம ஊதியம் என்று வரும்பொழுது ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, அதில் கை வச்சோம்னா இதில் இருக்க நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் நம்ம அந்த இம்ப்ளிகேஷன்ஸ் வரும். பட் இருந்தாலும் நான் அந்த நம்பர்ஸ்லாம் எடுத்துட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொன்னால், நான் நம்முடைய இடைநிலை ஆசிரியர் பெருமக்கள் நான் வைக்கிற வேண்டுகோள், தயவுசெய்து உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்களுக்கு போராடுவதற்கு தான் உங்களுடைய துறை அமைச்சராக நானும் ஒவ்வொரு முறையும் நான் அட்வொகேட் உங்களுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு, தயவுசெய்து நான் வந்து ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருங்க இதை விட்டுருங்க, நானும் ஒரு பேரண்டாக சொல்கிறேன், ப்ளீஸ் ஸ்கூலுக்கு போய் பாடம் நடத்துங்க. பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே கூட அதே ஸ்கூலில் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து கூட உங்க எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்கள் போங்க. நம்முடைய பிள்ளைகளை எந்த விதத்திலும் பாதிக்காத பாருங்க. நீங்கள் பாதிக்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யுமோ அதை செய்வதற்கு கண்டிப்பாக நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு நான் தெரிவிச்சிருக்கேன்.
துறை ரீதியா நடவடிக்கை இருக்குமா சார்? ஆசிரியர்கள் பள்ளிக்கு போகாம
என்னைக்குமே நாங்கள் உங்களுக்கு தான் தெரியுமில்லங்க, நாங்கள் டீச்சர்ஸ் அரசு நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பழி வாங்கவே மாட்டோம். நாங்கள் அது அது முத்தமிழர் கலைஞர் எங்களுக்கு சொல்லி தந்தது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லி தந்தது. பட் எங்களுடைய ஆசிரியர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கண்டிப்பாக அவர் செல்வார்கள் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. மற்றபடி வேற எதையும் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்காக இதை எப்படி போராடி என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். தயவுசெய்து உங்களையும் வருத்தி கொள்ளாமல் தயவுசெய்து அவங்க வேலையை பாருங்கள் என்று
இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ச்சியா போகுது சார், அது எப்போ சார்?
நேற்று கூட பேசியிருக்கோங்க. ஒரு ஈவினிங் ஒரு நாலரை மணி வரைக்கும் கூட பாவம் அவங்களும் சாப்பிடலாம், நம்ம அதிகாரிகளும் சாப்பிடலாம், ரெண்டு பேருமே உட்காந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து ஏன்னா இப்போ சம வேலைக்கு சம ஊதியம் என்று வரும்பொழுது ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லை, அதில் கை வச்சோம்னா இதில் இருக்க நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் நம்ம அந்த இம்ப்ளிகேஷன்ஸ் வரும். பட் இருந்தாலும் நான் அந்த நம்பர்ஸ்லாம் எடுத்துட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொன்னால், நான் நம்முடைய இடைநிலை ஆசிரியர் பெருமக்கள் நான் வைக்கிற வேண்டுகோள், தயவுசெய்து உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் உங்களுக்கு போராடுவதற்கு தான் உங்களுடைய துறை அமைச்சராக நானும் ஒவ்வொரு முறையும் நான் அட்வொகேட் உங்களுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு, தயவுசெய்து நான் வந்து ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருங்க இதை விட்டுருங்க, நானும் ஒரு பேரண்டாக சொல்கிறேன், ப்ளீஸ் ஸ்கூலுக்கு போய் பாடம் நடத்துங்க. பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே கூட அதே ஸ்கூலில் ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து கூட உங்க எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்கள் போங்க. நம்முடைய பிள்ளைகளை எந்த விதத்திலும் பாதிக்காத பாருங்க. நீங்கள் பாதிக்காமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யுமோ அதை செய்வதற்கு கண்டிப்பாக நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு நான் தெரிவிச்சிருக்கேன்.
துறை ரீதியா நடவடிக்கை இருக்குமா சார்? ஆசிரியர்கள் பள்ளிக்கு போகாம?
என்னைக்குமே நாங்கள் உங்களுக்கு தான் தெரியுமில்லங்க, நாங்கள் டீச்சர்ஸ் அரசு நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பழி வாங்கவே மாட்டோம். நாங்கள் அது அது முத்தமிழர் கலைஞர் எங்களுக்கு சொல்லி தந்தது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொல்லி தந்தது. பட் எங்களுடைய ஆசிரியர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கண்டிப்பாக அவர் செல்வார்கள் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. மற்றபடி வேற எதையும் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்காக இதை எப்படி போராடி என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். தயவுசெய்து உங்களையும் வருத்தி கொள்ளாமல் தயவுசெய்து அவங்க வேலையை பாருங்கள் என்று.